கோவையில் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கோவை மாநகராட்சி பகுதிகளில் மழைநீர் தேங்காமல் இருக்க வாய்க்கால்களில் தேங்கியுள்ள கழிவுகளையும் பிளாஸ்டிக் குப்பைகளையும் ஜேசிபி வாகனம் கொண்டு அகற்றும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக கள்ளிமடை ரயில்வே பாலம் அருகில் உள்ள வாய்க்கால் தூர்வாரும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இது தொடர்பான வீடியோ காட்சிகளை மாநகராட்சி நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் கேரளாவை ஒட்டிய கன்னியாகுமரி மாவட்டத்தின் எல்லைப் பகுதிகளிலும் இரண்டாவது நாளாக கனமழை பெய்தது. களியக்காவிளை, கொல்லங்கோடு, நித்திரவிளை, புதுக்கடை, குழித்துறை, மார்த்தாண்டம் மற்றும் அதனை சுற்றியுள்ள மலையோர பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகிறது. இதனால் வாட்டி வதைத்த கோடை வெயிலின் தாக்கம் தணிந்த நிலையில் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இருப்பினும் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது.
நம்ம மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். மகிழ்ச்சியாக இருந்தாலும்.
கோவை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக நொய்யல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் முதல் தடுப்பணையான சித்திரைச்சாவடி அணையில் வெள்ள நீர் கரைபுரண்டு ஓடுகிறது. பல நாட்களாக வறண்டு காணப்பட்ட அணை தற்போது நிரம்பியதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பாதுகாப்பு கருதி தொண்டாமுத்தூர் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதன் காரணமாக ஈரோடு பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. ஈரோடு மாவட்டத்தின் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கும் இந்த அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான நீலகிரி மலைப்பகுதி, கோவை பில்லூர் அணை மற்றும் வடகேரளாவில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் அணைக்கான நீர்வரத்து ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது கன அடியில் இருந்து நான்காயிரத்து நானூற்று ஒரு கன அடியாக அதிகரித்துள்ளது. மேலும் காலை நிலவரப்படி அணையின் நீர்மட்டம் எழுபது புள்ளி மூன்று பூஜ்ஜியம் அடியாகவும் நீர் இருப்பு பதினொன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு டிஎம்சி ஆகவும் உள்ளது. மேலும் அணையில் இருந்து நூற்று ஐந்து கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே உள்ள ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் கோடை விடுமுறையை முன்னிட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகா, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்தும் குடும்பம் குடும்பமாக வந்திருந்த சுற்றுலா பயணிகள் நீர்வீழ்ச்சிகளில் குளித்தும் பரிசல் பயணம் மேற்கொண்டும் ஆயில் மசாஜ் செய்தும் ஒகேனக்கல்லை உற்சாகமாக சுற்றி பார்த்தனர். தேனி மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமான சின்னசுருளி அருவியில் கடந்த மே ஐந்தாம் தேதி சிறுவன் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து குளிப்பதற்கு விதிக்கப்பட்ட தடை இருபத்தி ஓராவது நாளாக தொடர்கிறது. அருவி பகுதியில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேம்படுத்தப்படாததால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வரும் சுற்றுலா பயணிகள் குளிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்கின்றனர். சின்ன சுருளி அருவியில் தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை விரைவுபடுத்தி சுற்றுலா பயணிகளை அனுமதிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.